ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை +2 இயற்பியல் வினாத்தாள் சற்று எளிமையாக வந்தது. அதை பற்றிய ஒரு கவிதை. +2 இயற்பியல் பொதுத் தேர்வு ஒரு குழந்தையின் கன்னம் போல மிருதுவாய் இருந்தது. குலதெய்வம் கும்பிட்டு கொஷின் பேப்பர் அவன் திறந்ததும் 5 மதிப்பெண் அவன் ஆசையில் சர்க்கரை பொங்கலிட்டது. படித்த கேள்விகள் வந்ததால் இயற்பியலை ஒரு பிடி பிடித்து விட்டான். பேனா முனையில் காத்திருந்த சமன்பாடுகள் பேப்பரில் எகிறி குதித்தன. எளிமையை கை நிறைய அள்ளி வந்து தந்தன 3 மதிப்பெண்கள். நதியை நறுக்கி வைத்தார் போல 2 மதிப்பெண்கள். புத்தகம் பின்னாடி இருந்து வந்திருந்த மதிப்பெண்கள் அவனை வெற்றிக்கு முன்னாடி அழைத்துச் சென்றன. இயற்பியல் என்றாலே கடினம் என்ற கரையை அழுத்தி துடைத்த விரல் யாரென்று தெரியாமல் அவருக்காய் நன்றியை கொத்தி கொண்டு பறக்கிறது இயற்பியல் பறவை. நன்றி.